இந்தா வந்துட்டாங்கல்ல எங்க மஞ்சரி டீச்சர் வந்துட்டாங்கல்ல. எங்க மஞ்சரி டீச்சருக்கு இதுதான் நண்பர்களே வேலை. இப்படி எங்க மஞ்சரி டீச்சருக்கு இதுதான் வேலை. வீட்டுக்குள்ள முத்துக்குமரன் எங்கேயா உட்கார்ந்து ஏதாவது பேசிட்டு இருந்தா உடனே அங்க போய் உட்கார்ந்து முத்துக்குமரன் பேசுற வாக்கியங்கள்லாம் அப்படியே கவனிச்சு அதுல ஏதாச்சும் தப்பு இருக்கா, அவன் ஏதாச்சும் வார்த்தையை விடுறானான்னு சொல்லி நல்லா நோட் பண்ணி அவன் ஏதாச்சும் சின்னதா ஒரு வார்த்தையை விட்டுட்டா அந்த வார்த்தையை மட்டும் பிடிச்சி வச்சு முத்துக்குமரனை போட்டு மொத்து மொத்துன்னு அடிக்கலன்னா அன்னைக்கு எங்க டீச்சருக்கு தூக்கமே வராது. அதுதான் இன்னைக்கு பண்ணிருக்கேன். நான் யோசிச்சேன் காலையில இருந்து என்னப்பா இந்த முத்துக்குமரனை டார்கெட் பண்ணலையே, ஏதாவது ஒண்ணு பண்ணணுமே, பண்ணாம இருக்காங்களா பரவாயில்ல. காலைல வேற ஒரு 3 பாயிண்ட் வேற கிடைச்சிருக்கு. 3 பாயிண்ட் கிடைச்சோன்னே கொஞ்சம் நான் தாண்டா அப்படிங்கிற ஒரு இதுக்கு வந்திருப்பாங்களா, கண்டிப்பா சம்பவம் இருக்கும்னு நினைச்சேன். சம்பவம் ஏற்பட்டு விட்டது நண்பர்களே, சம்பவம் ஏற்பட்டு விட்டது. நம்மள எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோ கவனிச்ச வரத்துக்கு கொஞ்சம் உங்களுக்கு ஏதாவது கன்ஃபியூஷன் இருந்திருக்கலாம். கண்டிப்பா கன்ஃபியூஸ் ஸ்டேஜுக்கு போயிருப்பீங்க. அது என்னன்னு சொல்லி நான் ரொம்ப கிளியரா சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா எனக்கு கொஞ்சம் பெருமையா இருக்கும். பார்த்து சப்போர்ட் பண்ணி விடுங்க நண்பர்களே. சரி ஓகே, இந்த ப்ரோமோ பொறுத்தவரைக்கு வீட்டுக்குள்ள டிக்கெட் ஃபினாலுக்கான அடுத்த டாஸ்க் வந்திருக்கு. ப்ரோ இதையா ப்ரோ கண்டுபிடிச்சான்னு கேட்டா இருங்க நண்பர்களே இருங்க. டிக்கெட் ஃபினாலுக்கான அடுத்த டாஸ்க் எதுவா இருக்கும் நான் கெஸ் பண்றேன்னா, வீட்டுக்குள்ள எனக்கு தெரிஞ்சு போன் பூத் வச்சிருக்காங்க. ஓகேவா, வீட்டுக்குள்ள ஏதோ போன் பூத் வச்சிருக்காங்க. அந்த போன் பூத் போன் அடிக்கும் போது யாரோ ஒருத்தர் போய் அட்டன் பண்ண வேண்டியிருக்குது. அப்படி அட்டன் பண்ணும்போது மேபி யாரையாச்சும் ஏதாச்சும் ஒண்ணு செய்ய சொல்லுவாங்க நான் நினைக்கிறேன். சாக்ரிஃபைஸ் டாஸ்கா இருக்கலாம்னு எனக்கு தோணுது. ஏன்னா நேத்து அப்படிதான் சொல்லியிருந்தாங்க. அதான் யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒன்று இப்போ நீங்க வந்து மொட்டை போடுங்கன்னா மொட்டை போடணும், இல்ல இந்த ட்ரெஸ்ஸை மாட்டிக்கணும் அந்த ட்ரெஸ்ஸை மாட்டிக்கணும், இல்ல உனக்கான இந்த ட்ரெஸ் ஏன்ட்ட கொடுத்துறேன் அதை கொடுங்க, சாக்ரிஃபைஸ் பண்ண சொல்லுவாங்கல்ல. உனக்கான ஒரு பொருளை உனக்கு பிடிச்ச பொருளை வந்து இழந்து ஒரு பாயிண்ட் வாங்கணும்ல, அதுக்கான டாஸ்கா தான் இருக்கும் நான் நினைக்கிறேன். ஏன்னா நேற்று நைட் ஆக்சுவலா ஒரு நியூஸ் வந்துச்சு, சாக்ரிஃபைஸ் டாஸ்க் தான் உள்ள வைக்கிறேன்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்ச அந்த டாஸ்கா தான் இருக்கணும். அதனால மட்டுமே போறவன் போன் எடுக்க பயப்படுறான்னு எனக்கு தோணுது. முக்கியமா ரயான் ஏன் பயப்படுறான்னு எனக்கு தெரியல. ஏன்னா ரயான் ஆல்ரெடி கொஞ்சம் காலகட்டத்தில் பயம் வந்துட்டு அவனுக்கு காலங்கத்துல சில பல பயத்துல தான் உட்கார்ந்துருக்காப்ல. ரயான் மட்டும் இல்ல, அங்க மஞ்சரியும் பயந்து தான் உட்கார்ந்துருப்பாப்ல. மஞ்சரி மட்டும் இல்ல, நம்ம ஜாக்லினும் பயந்து தான் உட்கார்ந்துருப்பாப்ல. ஏன்னா அவங்க எல்லாம் சேர்ந்து கொந்தளிக்கும் போது எனக்கு தெரிஞ்சு போச்சு சம்பவம் நடந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் அந்த போன் காலே அட்டன் பண்ண பயப்படுறான்னு எனக்கு தோணுது. ஏதோ ஒரு சில பேர் மாதிரி தான் அட்டன் பண்ணிருப்பான்னு நினைக்கிறேன். அப்ப அந்த இடத்துல முத்துக்குமார் ஏதோ ஒன்று சொல்றான். என்ன சொல்றான், இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் இந்த கேமை பொறுத்த வரைக்கும் கரேஜ் ரொம்ப முக்கியம். கரேஜ் இருக்கவங்க தான் அந்த போன் காலை போய் அட்டன் பண்ணுவாங்க. போன் கால் அட்டன் பண்ணாதெல்லாம் ஒன்னுத்துக்கும் ஆக மாட்டான். அதாவது ரொம்ப தைரியமா போய் அந்த போன் கால் அட்டன் பண்றவங்க இந்த டாஸ்க்ல கொஞ்சம் கம்மியா தான் இருக்காங்கன்னு சொன்ன மாதிரி ஒரு விஷயத்தை பதிவு பண்றான். பதிவு பண்ணோடனே மஞ்சள் அங்க இருந்து பொத்துக்கிட்டு வந்துட்டு அந்த மாதிரி வார்த்தை யூஸ் பண்ணாத, காலங்காத்தால எப்படி ரயான் ஒன்னு பார்த்து பயந்துட்டீங்க அப்படிங்கிற சொன்னது தப்போ, அந்த வார்த்தையை தான் இப்ப மாத்தி போட்டு பேசிட்டு இருக்க, அதெல்லாம் நீ பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி முத்துக்குமரனுக்கு ஆப்போசிட்ல பேசுறாங்க. நான் என்ன கேட்கிறேன், நீங்க இந்த பிக் பாஸ் வீடோட டீச்சரான்னு கேட்கிறேன். இல்ல கேட்கிறேன் டீச்சரான்னு கேட்கிறேன். இல்ல மத்த யாருக்கும் பேச தெரியாதா? இல்ல அவ்வளவு பேர் அமைதியா உட்காந்துருக்கான்ல, அவ்வளவு பேர் அமைதியா உட்காந்து ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கான், போன் கால் அட்டன் பண்ணல, அவன் அவனுக்கான வருத்தத்தை தெரிவிக்கிறான். துணிவு வேணும்டா, தைரியம் இருக்கிறவன் தான் அந்த போனை போய் அட்டன் பண்ணுவான்டான்னு சொல்லிட்டு அவன் சொல்றான். அவனுக்கான கருத்து அங்க வைக்கிறான். நீங்க ஏங்க பொத்துட்டு உடனே ரயானை கொண்டு வந்து மாட்டி விட்டுட்டுறீங்க? இந்த இடத்துல மஞ்சரிக்கும் ஜாக்லின் என்ன தெரியுமா, ரயான் ஒரு மாதிரி நல்லா கேம் ஆடுறான். அப்ப ரயானை ஏத்தி விட்டு வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையும் அடிக்க வச்சா நம்ம அந்த கேம்ல ஒரு மாதிரி சேஃபா சர்வே ஆயிடலாம்னு சொல்லிட்டு ரயான ஃப்ரெண்ட்ல விட்டு ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க. அது ரயானுக்கே தெரிய மாட்டேங்குது. சோ இந்த இடத்துல மஞ்சரி இப்படி சொல்றாங்க. அப்ப அவன் சொன்னதுக்கும் நீ சொன்னதுக்கும் என்ன டிஃபரெண்ட், நீ அதை யூஸ் பண்ற, பார்த்து யூஸ் பண்ண அப்படிங்கும்போது அங்க இருந்து ரயான் சொல்றாப்ல அதே தான் அப்படின்னு சொல்லிட்டு ரயான் அங்கிருந்து ஒரு வார்த்தை விடுறாப்ல. ஏன்னா அவருக்கு சப்போர்ட் கிடைச்சிட்டல, சப்போர்ட் கிடைச்சா அப்படி சொல்றாப்ல. உடனே இங்க இருந்து முத்து என்ன சொல்றான், அதுதான் உண்மை, அதுல என்ன பிரச்சனை, அதுதான் சொல்றேன், அந்த போனை எடுக்க ஒரு தைரியம் வேணும், ஓகேவா, தைரியம் இருக்க வந்து அந்த போனை எடுக்க முடியும்னு சொல்லி சொல்றான். அதுக்கு டக்குன்னு ரயான் அங்க இருந்து என்ன சொல்றான்னா, அதே மாதிரி சோலோவா விளையாடுறதுக்கும் தைரியம் வேணும், அப்படியே தனியா கேம் ஆடுறதுக்கு ஒரு தைரியம் வேணும்னு கேட்கறான். இந்த இடத்துல நான் ரயானை போட்டு பொழக்கலாம்னு சரிப்பட்டுறாது. சும்மா தனியா விளையாடிட்டேன் தனியா விளையாடிட்டேன்னு சொல்லி சீன் போடாதீங்க ப்ரோ. நீங்க தனியா விளையாடல, ஓகேவா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்க தனியா விளையாண்டீங்க. ஆனா தனியா விளையாடுறதுக்கு உங்களுக்கு பயம் இருந்துச்சு, ஓகேவா, அந்த பயத்தை முதல்ல ஒத்துக்கணும். ஏன்னா அந்த பக்கம் பாய்ஸ் எல்லாம் ஒரு டீமா போட்டு பிளான் பண்றாங்கன்னு தெரிஞ்சோன்னே இதே ரயான் தான் அந்த பாய்ஸ் டீம் போயிட்டு என்னைய சேர்த்துக்கோங்க, நம்ம 5 பேர் சேர்ந்து விளையாடலாமான்னு சொல்லி கேட்டார். நல்லா ஞாபகம் இருக்கா நண்பர்களே? நேத்துக்கான எபிசோட வேணா போய் பாருங்க. அந்த லெவல் 2 அறிவிச்சாங்களே, லெவல் 2 அறிவிச்சோன்னா முத்துக்குமார் ரூம்ல போயிட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பான். யார்கிட்ட? அருண், விஜய் விஷால், ராணா, இந்த 3 பேரையும் கூட்டு நிப்பாட்டி விட்டு நம்ம முத்துக்குமரன் பேசிட்டு இருக்கும்போது அங்கிருந்து ரயான் கிளம்பி வந்து என்ன சொல்லுவான் தெரியுமா, என்னைய சேர்த்துக்கோங்க, நம்ம 5 பேர் சேர்ந்து ஆடலாம், நம்ம 5 பேர் சேர்ந்து ஃபர்ஸ்ட் ஒரு கேம் ஆடலாமான்னு சொல்லிட்டு கேட்பான். ஓகேவா, நம்ம 5 பேர் சேர்ந்து அவங்கள அட்டாக் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கேட்பான். ஆனா இவங்க சேர்த்துக்க மாட்டேங்காங்க. அதுக்கான காரணம் என்ன, அவன்கிட்ட பாயிண்ட்ஸ் இருக்குது, அவன் நல்லா தான் கேம் ஆடுறான், ஒருவேளை நம்ம கூட சேர்த்துக்கிட்டா கடைசியில நம்ம சோலோ ஆடும்போது கண்டிப்பா நமக்கான பாயிண்ட்ஸ் வந்து மைனஸ் ஆக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அவனை சேர்க்கல. ஓகேவா, அது ஓப்பனா தெரியும் அவனை சேர்க்கல அப்படிங்கிறதுக்கான காரணம் அதுதான். அது அவங்களே நிறைய இடங்கள்ல ஓப்பனா சொல்லிட்டாங்க, ரீசனா இருந்துச்சு. ஆனா இவர் நேத்து வெக்கமே இல்லாம வந்து கேட்டுட்டு நேத்து இவங்க சேர்த்துக்கலன்னு தான் அங்க போயிட்டு நம்ம ஜாக்லின், மஞ்சரி, பவித்ரால ஏத்தி விட்டு நம்ம ஒரு டீமா இருக்கலாம்னு சொல்லி அங்க டீம் ஃபார்ம் பண்ணிருப்போம். ஓகேவா, இவ்வளவு விஷயங்களை பண்ணிட்டு இவர் டீமே சேராத மாதிரி இவர் தனியா தான் ஆடி கிழிச்ச மாதிரி ஏன் நீ தோத்துட்டு அவ்வளவுதான். ஒருவேளை நேத்து நீங்க 5 பேர் ஃபார்ம் ஆகி ஒருவேளை நீங்க 5 பேர் சேர்ந்து அந்த டீம் அடிச்சிருந்தீங்கன்னா அப்ப என்ன பேசியிருப்ப, ஒருவேளை நீ பயங்கரமா ஆடி வந்து டப்பா டிப்பான்னு அந்த 5 பேரை காலி பண்ணி விட்டப்பா, 5 பேரை காலி பண்ணிவிட்டு நீ பயங்கரமா ஷைன் ஆயிட்ட, அப்ப அந்த டீம் வந்து நீங்க டீமா தான் ஃபார்ம் ஆனீங்கன்னு சொல்லி சொன்னா நீ அப்ப டிஃபெண்ட் பண்ணிருப்பல, என்ன பண்ணிருப்ப, இல்ல நீங்க 5 பேர் ஃபார்ம் ஆனீங்கல்ல அதனால தான் நாங்க 5 பேர் ஃபார்ம் ஆனோம்னு சொல்லி நீ சொல்லிருப்பல. அப்ப நீ ஃபர்ஸ்ட் அங்க போய் டீம்ல சேர ட்ரை பண்ணலாம், அப்ப அதுக்கான இது என்ன, அதே டீம்ல நீ சேர ட்ரை பண்ணலப்பா, அப்பவே தெரிஞ்சு போச்சுல உனக்கும் பயம் இருந்திருக்கு, உனக்கும் அந்த டீம் அடிச்சு காலி பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு நோக்கம் இருந்திருக்கு. ஓகேவா, சும்மா நல்ல மாதிரி இங்க போட்டு நடிச்சிட்டு இருக்காத, உடனே சோலோவா விளையாடுறதுக்கு ஒரு தைரியம் வேணும்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு கிளம்பி போறாரு. அந்த இடத்துல டக்குன்னு முத்து சொல்றான், நல்ல சகுனி வேலை பார்த்துட்ட மஞ்சரி, செம்மையா சகுனி வேலை பாக்குறேன்னு சொல்லி சொல்றான். உடனே வெளியே கூட்டு போய் பேசிட்டு இருக்காங்க. இங்க பாரு, தேவையில்லாத பேச்சு பேசாத, இப்ப நான் வந்து ஒரு கண்டென்ட் பேசிட்டு இருக்கேன், இப்ப நான் ஒரு டாபிக் பேசிட்டு இருக்கேன்னா இப்போ உள்ள டாபிக் பேசு, முடிஞ்சு போன டாபிக் அது சாரி எல்லாம் கேட்டு முடிச்சு விட்டாச்சு, அந்த டாபிக் பேசி முடிச்சாச்சு. திருப்பி அந்த டாபிக்கை கொண்டு வந்து அவன் சொன்னதுக்கு நீ சொன்னதுக்கு டிஃபரெண்ட் இல்லைன்னு சொல்லி சேர்த்து விட்டானா சரியில்லை, ஒழுங்கா பேச அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்கான். சொல்லிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல மஞ்சரி சொல்றாங்க, பாரு நீ சொல்லும் போது நாங்களும் அங்கதான் இருக்கோம், நாங்களும் அந்த போன்லாம் எடுக்கல, நாங்களும் போன் எடுக்காம அங்கதான் நின்னுட்டு இருந்தோம், அப்ப நீ சொல்லும் போது எங்களே சேர்த்து சொன்ன மாதிரி இருக்கு, அப்ப நான் பேசதான் செய்யணும்னு சொல்லி சொல்றாங்க. தாராளமா பேசுங்க மஞ்சரி, தப்பே கிடையாது. ஆனா ரயானை இழுத்து கோத்து விடுறீங்க தெரியுமா, அதுக்கு பேர் என்ன தெரியுமா, ரொம்ப கேவலமான வேலை. இப்படி ரயானை இழுத்து கோத்து விட்டா ரயான் திரும்பி சண்டைக்கு வருவான், ரயானுக்கும் முத்துக்குமாருங்க சண்டை வரும்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் கேம் ஆடுறீங்க தெரியுமா, ரொம்ப மட்டமா இருக்கு. இந்த வீட்டுக்குள்ள நீங்க தான் நினைச்சிட்டு இருக்கீங்க முத்து மைண்ட் கேம் ஆடுறான் அப்படி. இருக்கிறதுல பயங்கரமா மைண்ட் கேம் ஆடுறது மஞ்சரி மட்டும்தான். எதை பண்ணா அடுத்தால் கோத்து விடலாம், எதை பண்ணா எவனுக்குள்ள சண்டை வருங்கிறது ரொம்ப தெளிவா தெரிஞ்சு ஒரு மைண்ட் கேம் ஆடிட்டு இருக்காங்க. சோ இந்த இடத்துல தெளிவா போட்டு விட்டாச்சு, ரயானை போட்டு விட்டாச்சு. அப்போ திருப்பி அங்க இருந்து முத்துக்குமரன் சொல்றாங்க, பழைய பிரச்சனை ஏன்டா எடுத்து பேசுறீங்க, இப்போ உள்ள பிரச்சனை பேசுங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது சைட்ல இருந்து ஜாக்லின், ஏய் முத்து டைம் ஆச்சுடா, டைம் ரொம்ப ஆச்சுடா அப்படின்னு நக்கலா பேசுறாங்க. எப்படியே டைம் ஆச்சா, என்ன டைம் ஆச்சு, கப்பு கப்பு வாங்க போறீங்களா? கப்பு கொடுக்க மாட்டாங்க. ஏ பெருசா இவன் டப்புனு நடந்து போய் டைட்டில் எடுக்க போற மாதிரியும், டைட்டில் எடுக்க போறதுக்கு டைம் ஆன மாதிரியும் கொடுக்க மாட்டாங்க, ஒண்ணுமே கொடுக்க மாட்டாங்க, ஒரு கப்பும் கிடைக்காது, அது ஸ்டேஜுக்கே போக மாட்டீங்க. சரியா கவலைப்படாங்க. நக்கல், நல்லா நக்கல் பண்றது, சூப்பரா நக்கல் பண்ணுவாங்க. அதுக்கு தான் முத்து அந்த இடத்துல எல்லாருக்கும் எமோஷன் இருக்கு, பார்த்து பேசுங்க, அடுத்த எமோஷன் முதல் ரெஸ்பெக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போறான். ஏன்னா அவங்க முத்துக்குமார் அவனுக்கான வருத்தத்தை அங்க தெரிவிச்சிட்டு இருக்கான். நீங்க பழைய பிரச்சனை கொண்டு வந்து போடுறீங்க, அங்க ரயானுக்கும் எனக்கும் திருப்பி முட்டுதுன்னு சொல்லிட்டு அவன் திருப்பி ஒரு டாபிக் பேசிட்டு இருக்கான். அங்க வந்து இருந்துட்டு டைம் ஆச்சு முத்துனா என்ன டைம் ஆச்சு, அப்படியே டாஸ்க் ஆடி அப்படியே அப்படியே பாயிண்ட்ஸை குவிக்க போறீங்களா என்ன? ஒண்ணுமே நடக்க போறது இல்ல, ஒண்ணுமே நடக்க போறது இல்ல. சும்மா அங்க போய் நிக்க போறீங்க, அவ்வளவுதான். ஓகேவா? சும்மா நிக்கிறதுக்கு இவ்வளவு இதா, சும்மா நிக்கிறதுக்கு இவ்வளவுதான் கேக்குறேன். அதுலதான் கடைசியில முத்து சொல்றான், எல்லாருக்கும் எமோஷன்ஸ் இருக்கு, அந்த எமோஷன்ஸை முதல் ரெஸ்பெக்ட் பண்ணுங்கன்னு சொல்லி பேசிட்டு போறான். பேசிட்டு போகும்போது இங்க இருந்து உனக்கு முத புரியுதா, நீ முத புரிஞ்சுக்கோ அப்படின்னு மாதிரி ஜாக்லின் சொல்லிட்டே இருக்கும்போது டக்குன்னு ஜாக்லின் என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப இன்சல்ட் பண்ற மாதிரி பேசுறீங்க முத்து, ரொம்ப ஒரு மாதிரி தரக்குறவா பேசுறீங்க, ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு மாதிரி ஒரு டிராமா போடுறாங்க. வருத்தமா இருக்கு. அப்ப நீங்க அவன் பேசிட்டு இருக்கும்போது டைம் ஆச்சுன்னு சொன்னது டைம் ஓவர், ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்க டைம் ஆச்சு அப்பெல்லாம் சொன்னது அது பேர் என்ன? ஒருத்தன் பேசிட்டு இருக்கும்போது குறுக்க போயிட்டு தான் சொல்லுவீங்க. அப்போ நீங்க வந்து ஒரு ஆர்குமெண்ட் பயங்கரமா பண்ணிட்டு இருக்கும்போது குறுக்க வந்து ஜாக்லின் டைம் ஆச்சு ஜாக்லின் அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? வெறுப்பாயிர மாட்டீங்க. அதுதான் அவனுக்கு ஓகேவா? சோ அடுத்தவனுக்கான எமோஷன் முதல்ல ரெஸ்பெக்ட் பண்ணுங்க. அது நமக்கு தெரிஞ்சாதானே நண்பர்களே, நமக்கு தான் ஒரு அணியும் தெரியாத, நமக்கு தெரிஞ்ச போற இந்த நக்கல் பண்றது, ஏத்தி விடுறது, டிராமா போடுறது, இது தவிர்த்து வேற என்ன தெரியும்? இதுல தான் கடைசியில முத்து சொல்லிட்டு போறான், அதே நீங்களும் முத பண்ணுங்க, என்ன முத நீங்க இன்சல்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு போறான். இங்க என்ன தெரிஞ்சு முத்து வைக்கிறது கரெக்டான பாயிண்ட் தான். மஞ்சரி திருப்பியும் சொல்றேன், முத்துக்கு அகேன்ஸ்டா பயங்கரமா ஒரு கேம் ஆடுறாங்க, அதுல ரயானை இழுத்து விட்டு கேம் ஆடுறாங்க. அது உங்களுக்கு எவ்வளவு பேருக்கு புரியுதுன்னு தெரியல. இதுதான் அங்க பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கான இதுவும் போரா தான் இருக்கும்னு நினைக்கிறேன் ப்ரோ. காலையில இருந்து லைவ் வருமானு கேரா போயிட்டு இருக்குது. ஸோ உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.